Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பராக டேஸ்டியாக ஒரு காஃபி தான் பார்க்க போகிறோம். அந்த காஃபி டல்கோனா காஃபி. வாங்க அது எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நம்ம ஜில்லுன்னு குடிக்கலாம், ஹாட்டாகவும் குடிக்கலாம். இது ப்ரிப்பேர் பண்ண என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு 2 காப்பித்தூள் பாக்கெட் எடுத்து வச்சுருக்கோம், ஒரு சீனி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூனில் நம்ம வந்து 4 ஸ்பூன் சீனி போட்டோன்னா 2 ஸ்பூன் காப்பித்தூள் போடணும். அதான் அதோட மெஷர்மெண்ட்டு. இப்போ நான் 4 ஸ்பூன் சீனி போட்டிருக்கேன். அதே மாதிரி இதில் 2 ஸ்பூன் நம்ம இந்த தூள் ஆட் பண்ணுறோம். தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி இப்படி நல்லா இந்த அளவு தான் ஆட் பண்ணி விடணும். இதில் கொஞ்சம் 1 ஸ்பூன் ஹாட் வாட்டர், நல்லா ஹீட் பண்ண ஹாட் வாட்டர் தான் விடணும். இது நல்லா இந்த ஹாட் வாட்டரை விட்டுட்டு இந்த மிஷின் உங்கள் வீட்டில் இருந்தால் நல்லா அந்த ஹாட் வாட்டரை வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இதை அப்படியே ஸ்டிர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம தயிர் கடையிறதுக்கெலாம் ஒரு விஸ்க் வச்சுருப்போம்ல, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும் அது. அதை வச்சு நீங்கள் அதை நல்லா இப்படி இதே மாதிரி ஸ்டர் பண்ணிங்களா கூட ஒரு 10 நிமிஷத்தில் அது ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸி தான். இந்த மிஷின் இருந்தால் ரொம்ப குயிக்காக இதாயிரும். நம்மளை ரொம்ப ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம வந்து ஹாட்டாக குடிக்கிறத விட ஜில்லுன்னு குடிச்சிங்கன்னு வைங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு க்ரீம் மாதிரி ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா. இதில் தான் நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்க போகிறோம். இந்த பவுடரை தான் நம்ம வந்து 4 ஸ்பூன் சீனிக்கு 2 ஸ்பூன் தூள், அதை மட்டும் அந்த மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டாக போடுங்க. இப்போ நம்ம இந்த க்ரீம் எடுத்து வச்சுருக்கோம். காய்ச்சின பால் ஒரு அரை டம்ளர் வச்சுருக்கேன். நான் வந்து ஜில்லுன்னு வேணும்னுக்காண்டி ஐஸ் கட்டி போடுறேன். இல்லை நீங்கள் பாலை ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டி வேண்டான்னா ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு இது வந்து நம்ம 2 பேரும் குடிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு காப்பித்தூள் வந்து நம்ம நார்மலாக குடிக்கல ஒரு ஆளுக்கு போடுவோம். இது நம்ம 2 ஸ்பூன் காப்பித்தூள் அளவாக அதை ரெண்டு டம்ளர் 2 பேர் குடிக்கலாம். நீங்கள் ஹாட்டாக வேணும்னா நீங்கள் வந்து ஹாட்டாகவே இந்த பாலை வச்சுக்கோங்க. ஜில்லுன்னு வேணும்னா நீங்கள் ஹாட்டாக குடிக்கிறத விட ஜில்லுன்னு குடிச்சு பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த காப்பி அந்த க்ரீமை அப்படியே அது கூட மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம அப்படியே ஸ்பூனை வச்சு நல்லா ஸ்டிர் பண்ணி குடிக்க வேண்டியதான். ரொம்ப பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends. N video பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.